தொழுகை தொழுகைக்கு அல்லாஹ் ரிஸ்க வாக்களிச்சிருக்கிறான். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத்தி யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்ஸார். எவ்வளவு அழகா அல்லாஹ் விளங்கப்படுத்தினான். பயப்படாதீங்க, உங்களோட ஜக்காத்தை கொடுக்கறதால, நீங்க தொழுகைய உரிய நேரத்துல நிறைவேற்றுவதனால, நீங்க அல்லாஹ்வோட சிந்தனையோட ஞாபகத்தோட நடப்ப நடப்பதனால உங்களோட ரிஸ்க்ல எந்த குறையும் வராது. அவர்கள் தான் ஆண்கள். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். அவங்கள பாராட்டி சொல்றான் அல்லாஹ். யார்ட கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் அல்லாஹ்வை நினைப்பதற்கு, அல்லாஹ்வோட கட்டளைகளை கடமைகளை நிறைவேற்றுவதற்கு, தொழுகையை நிலைநிறுத்துவதற்கு, ஜக்காத்தை கொடுப்பதற்கு தடையா இருக்காதோ அவர்கள் தான் ஆண்கள், அவர்கள் தான் ஈமான்தாரிகள். அவங்க ஏன் அப்படி நடந்து கொள்றாங்கன்னா அவங்களோட உள்ளத்துல ஆகிரம் தான் இருக்கு. அவங்க ஆகிரத்துக்காக வாழ்ற கூட்டம். யகாஃபூன யௌமா, ஒரு நாளை பயப்படுறாங்க. ஒரு நாள்ட பயம், எந்த நாள்? அந்த நாள். ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். பொம்புல மனைவி கணவனை விட்டு ஓடக்கூடிய நாள், கணவன் மனைவியை விட்டு ஓடக்கூடிய நாள், பிள்ளைகள் தாய் தந்தையரை விட்டு ஓடக்கூடிய நாள், தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை விட்டு ஓடக்கூடிய நாள், கூட்டாளிமார்கள் நண்பர்களை விட்டு ஓடக்கூடிய நாள், யாரும் யாரையும் பார்க்க இல்ல, கேட்காத விசாரிக்காத நாள், நான் எப்படி தப்புறது என்று யோசிக்கிற நாள். அந்த நாள்ட பயம் அவங்களோட உள்ளத்தை இருக்கிறதுனால தான் தொழுகைக்கு கடை அடைக்கிறாங்க. இந்த ஹராம் ஹலால பேணி நடக்கிறாங்க. ஏமாத்த ஏலும் ஏமாத்தாம இருக்கிறாங்க. பொய் சொல்லி யாவரத்தை செய்ய ஏலும் பொய் சொல்லாம யாவரத்தை செய்யறாங்க. உண்மையை சொல்லி எல்லா ஜாதி அநியாயமும் செய்ய ஏலும் ஏலாம இல்ல. யாரும் நினைக்க கூடாது இந்த அல்லாட பயத்தோட பக்தியோட பக்குவமா பேணுதலா இருக்கிறவங்களுக்கு ஏல அல்ல, ஏழும் அவங்களுக்கும். ஆனா ஏன் அவங்க அப்படி நடக்காம இருக்கிறாங்கடா, அவங்களோட உள்ளத்துல அல்லாட பயம் அச்சம் ஆகிரத்துடைய பயம் இருக்கிறதுனால தான் அவ்வளவு பக்குவமா நடக்கிறாங்க. எல்லா கூத்தும் போட இயலும், எல்லாம் செய்ய இயலும் எல்லாருக்கும். அப்ப ஒரு கூட்டம் கூத்து போட்டு கொண்டிருக்கிறாங்க, எல்லா அநியாயத்தையும் பாவத்தையும் ஹராத்தையும் செய்யறாங்க. ஒரு சிறிய கூட்டம் பக்குவமா பேணுதலா இருக்கிறாங்க. அப்ப இவங்க ஏலாதவங்க, அவங்க ஏழுமானவங்களா? எல்லாருக்கும் ஏழும். ஆனா இவங்களோட ஈமான், இவங்களோட உள்ளத்துல அல்லாட பயம் அச்சம், நரக நெருப்புடைய பயம் உள்ளத்துல இருக்கிறதுனால தான் இவங்க அவங்கள கட்டுப்படுத்தி கொண்டு பல்ல கடிச்சு கொண்டு இருக்கிறாங்க பாவம் செய்யாம.